என் பேர் சுதா. நான் கேரளாவில் இருக்கேன். ஏஜ் வந்து ஃபிஃப்டி த்ரீ. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். நான் யூடியூப் மூலிமா தான் அஹ், mudra பற்றி தெரிஞ்சு மேடமோட கிளாஸில் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து ந- நிறைய ப்ராப்ளம் சரியாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு கட்டி இருந்தது. அந்த கட்டி வந்து கழிவு நீக்க முத்திரையிலேயே குறைஞ்சிருச்சு. இப்போ லேசாக தான் இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு கட்டி வந்தது. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று வந்தது. டாக்டர் பயாப்சி பண்ணி பார்த்துட்டு லிம்ப் நோடு இது வந்து டிபின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு சர்விக்கல் பாண்டி ஸ்பாண்டிலைசிஸ், இந்த கழுத்து இந்த இந்த இடம்லாம் வலியாக இருந்தது. அதெல்லாம் எனக்கு போயிடுச்சு, இப்போ இல்லவே இல்லை. அந்த சமயம் வந்து இப்போ ஜனவரி மாதம் வந்து ஒருவேளை இந்த லிம்ப் நோடு இருந்ததுனால தான் அந்த வலி வந்திருக்கலாம்னு சொல்லி ஸ்கேன் எடுத்தாங்க. ஆனால் அதோட அளவு கம்மியாக இருக்குது, ஆனால் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு இப்போ வந்து அந்த கட்டி வந்து நல்லாவே இப்போ போயிடுச்சு. மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் போயிடுச்சுன்னு சொல்லலாம். எதில் போச்சுன்னு எனக்கு தெரியல. லிங்க முத்திரை செய்யும் போதே குறைஞ்சிருச்சு. வாயு முத்திரையிலையும் குறைஞ்சது. அடுத்தது இந்த பிராண முத்திரையிலையும் நல்லாவே குறைஞ்சிருச்சு. லேசாக தான் ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, லேசாக இருக்குது. நீர் முத்திரை செய்யறதுனால காலில் வெடிப்புலாம் எனக்கு இப்போ இல்லவே இல்லை. காலே முழு முழுன்னு ஆயிடுச்சு. அஹ் எல்லா முத்திரையும் நான் திருப்பி செஞ்சிட்ருக்கேன். நிறைய பெனிஃபிட்ஸ் அதை வச்சு எனக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.